நீண்ட நேரமாக எங்களுடைய உயர்பீட உறுப்பினர்கள் இந்த தேர்தல் சம்பந்தமாக, இந்த தேர்தலிலே எந்த ஜனாதிபதி வேட்பாளரை ஆதரிப்பது என்பது சம்பந்தமாக நீண்ட நேரமாக நாங்கள் பேசினோம். அதாவது இன்றைய ஜனாதிபதியும் எமது கட்சிக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அதே போல சஜித் பிரேமதாசா தலைமையிலான சமகி ஜனபலவேகிய கட்சியும் எமது கட்சியுடைய ஆதரவை வேண்டி நின்றார்கள். எனவே இது சம்பந்தமாக நாட்டுடைய இன்றைய நிலைமை, கடந்த காலத்தில் ஏற்பட்ட அரகல, அதன் பிறகு ஏற்பட்டிருக்கின்ற பொருளாதார மாற்றங்கள், எல்லோரும் ஏகோபித்து முடிவெடுத்தோம். எதிர்வருகின்ற 14ஆம் தேதிக்குள் இந்த விஷயங்கள் எல்லாம் ஆராய்ந்த பிறகு மீண்டும் எமது உயர்பீடம் கூடி எல்லோருமாக சேர்ந்து ஒரு முடிவை எடுத்து ஒரு வேட்பாளரை, எந்த வேட்பாளரை ஆதரிப்பது என்று தீர்மானித்து அந்த வேட்பாளருடைய வெற்றிக்காக நாடு முழுக்க எமது கட்சி ஆதரவாளர்களை அதே போல உயர்பீட உறுப்பினர்களும் எல்லோருமாக சேர்ந்து உழைப்பது என்று முடிவெடுத்தோம்.
Musali News, இது ஒரு ஜனரஞ்சகமான குரல்.